இந்த உற்சாகம் நிறைந்த காலை பொழுதுல நாங்கள் ஏன் இப்படி யாருக்கு வாக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறோம் என்றால், இன்று தேர்தல் நாள்.
ஆமாம், 2025ஆம் ஆண்டிற்கான இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இன்றைய தினம் இப்போது வாக்களிக்கும் நேரம் சரி 7 மணி, 7 மணிலிருந்து காலை 7 மணிலிருந்து மாலை 4 மணி வரை.
ஓ, 7 மணிக்கு ஆரம்பித்து விட்டது.
இப்பொழுதெல்லாம் இப்ப எல்லாம் வரிசை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க அந்த பேசும்போது அந்த வாக்குச்சாவடியில் வைக்கப்படுற வாக்கு பெட்டி மாதிரியே கை ஆக்ஷன் எல்லாம் போடுறீங்க.
அதாவது அரசியல்வாதிகள் மாதிரி இப்படி நிறைய சமூக வலைத்தளங்களில் இந்த அரசியல்வாதிகள் பேசுற இதெல்லாம் இந்த கைகளை எல்லாம் அசைத்து இப்படி இப்படி இந்த விரலை எல்லாம் இப்படி இப்படி காட்டி காட்டி பேசுறதெல்லாம் நான் பார்த்தேன்.
அது இப்ப கை அசைச்சதை யார் ஒரு அரசியல்வாதி எனக்கு ஞாபகம் வந்தார். சரி, இந்த மாதிரி இருக்கிறது. இப்படி காரணம் என்னென்னா, இன்றைக்கு வந்து தேர்தல், அதனால அந்த அரசியல் சார்ந்த விஷயங்களை நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கிறது. இன்று 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கின்ற வாக்களிப்பு ஆரம்பமாக இருக்கிறது 7 மணிக்கு. ஆகவே 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடைபெறுகிறது. அப்ப நடைபெறும், இப்ப நடைபெறும், அந்த திகதி இந்த திகதி.
எழுத்தடிப்புகளுக்கு மத்தியில் இந்த தேர்தல் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாடெங்கிலும் 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் நடைபெறும் இந்த தேர்தல் களமானது சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது.
எல்லா இடங்களிலும் எங்களுடைய நேரடி நிருபர்கள் தயாராக இருக்கிறார்கள். அனைத்து தகவல்களையும் வழங்குறதுக்காக எங்களுடைய செய்தி துறை சார்ந்தவர்களும் தயாராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்று இரவு, அதாவது மாலை வேளையில் 6 மணிக்கு பிறகு விசேட ஒளிபரப்பினை எங்களுடைய ஊடக வலையமைப்பு ஆரம்பிக்கிறது. எங்களுடைய Sooriyan FM வானொலியா இருக்கலாம், எங்களுடைய இணைய சகோதர வானொலிகளாக இருக்கலாம், எங்களுடைய வலையமைப்பில் இருக்கிற வானொலிகள், அதே போன்று எங்களுடைய தொலைக்காட்சி ஹீரோ டிவி, இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்ந்து மிகப்பெரிய அளவிலான தொழில்நுட்ப கையாளுகையை கையாண்டு மிகவும் நேர்த்தியான தகவல்களை உங்களுக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சமூக வலைத்தளங்களூடாகவும் நேரடியாக டிஜிட்டல் ஊடகங்கள் மூலமாக வழங்க தயாராக இருக்கிறோம்.
நிச்சயமாக. ஆமாம், Sooriyan FM உடைய இன்ஸ்டாகிராம், அதே மாதிரி வாட்ஸ்அப் ஊடாகவும் நாங்கள் அப்படியே முந்திக்கொண்டு தகவல்களை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இலங்கையில பொறுப்பு வாய்ந்த ஊடகம், இலங்கையில முதற்தர ஊடகமாக இருக்கிற எங்களோட ஊடக வலயம் இல்லையானவா?
இந்த தேர்தல் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்றால், மத்திய அரசாங்கம் என்று சொல்லும்போது அது பெரிய இடம்.
ஆக
ஆனால் இந்த சொல்வார்களே, அந்த உள்ளுக்குள்ள எங்களுடைய பக்கத்து வீடு பிரச்சனை அல்லது ஊர் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றி பேசுறதுக்கான ஒரு மன்றம் இருக்க வேண்டும், அல்லது தீர்வுகளை உடனடியாக வழங்குறதுக்கு நேரடியாக எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நோக்கி பயணிக்கிறதுக்கான இடங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி உங்களுடைய பிரதேசங்களில் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான தலைமைத்துவத்தை தெரிவு செய்வதற்கான நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது.
எனவே யாரும் தவற விட வேண்டாம். வாக்களிக்க தகுதி பெற்ற அனைவருமே சென்று உங்களது அருகில் இருக்கிற உங்களுக்கு ஏற்ற அந்த உங்களுக்கு தெரிந்தானே வாக்குச்சீட்டில் எந்தெந்த வாக்குச்சாவடிகள் என்று பெயர் வந்திருக்கும், அங்கே சென்று நேர காலத்தோடு வாக்களித்து போட்டு வீட்டுக்கு வந்துடும்.
இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியாக வேணும். தப்பி தவறியாவது உங்களுக்கு இதுவரைக்கும் வாக்கு அட்டை கிடைக்கலன்னு வைங்களேன், நீங்க யோசிக்க கூடாது என்னால் வாக்களிக்க முடியாது என்று. கிடைக்காட்டியும் பரவாயில்லை, உங்களுடைய அடையாள அட்டையோடு நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள். உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். அது அடையாள அட்டையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய அடையாளத்தை நிரூபிக்கக்கூடிய செல்லுபடியா இருக்கிற எந்த ஒரு ஆவணமாக இருக்கலாம். அவற்றை எடுத்து செல்ல முடியும். அது கடவுச்சீட்டா இருக்கலாம். இந்த மாதிரியான ஆவணங்களை கொண்டு போய் நீங்கள் வாக்குச்சாவடியில் உங்களை நீங்கள் அடையாளப்படுத்துங்கள். உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பாக. சரி, பாகிஸ்தான்ல நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. ஆக ஏற்கனவே தெரியும் தானே உங்களுக்கு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு போர் சூழல் ஒன்று அங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. எப்ப வேணுமென்றாலும் போர் நடக்கலாம்.
ஏனெண்டா இப்ப கூட பாகிஸ்தான் 120 கிலோமீட்டர் தூரத்துக்கு பாயக்கூடிய ஏவுகணை பரிசோதனையை நடத்தி இருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக அடிக்கடி தங்கள்கிட்ட இந்த மாதிரியான பலம் இருக்கு, அப்படியான பலம் இருக்கு, இப்படியான பலம் இருக்கு, ஆயுதங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அடிக்கடி வெளி உலகத்துக்கு காண்பிக்கிற விதமான சில வேலைகளை பாகிஸ்தான் செய்து கொண்டிருக்கிறது.
பாத்தீங்களா? சுரண்டல் வேலைகள் என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இப்ப நீங்க இதை சொல்லுகின்ற பொழுதுதான் இப்போது இன்னும் ஒரு சுரண்டல் வேலையை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னா, பாகிஸ்தான் இராணுவத்தினர் ஒரு வேலையை செய்திருக்கிறாங்க.
அதாவது இந்திய இராணுவ இணையதளம் மீது ஒரு சைபர் தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டிருக்கிறது.
அதுதான். ஓ, மேற்கொண்டிருக்க. இதெல்லாம் ஒரு சுரண்டல் வேலைகள் தான். என்ன சீண்டி பாக்குறது.
அதாவது சீண்டி பார்க்கிறது தாக்குதலின் வடிவங்கள். இப்ப முன்னெல்லாம் நேரடியாக ஆயுத தாக்குதல் அப்படின்றத தாண்டி பிறகு இந்த சைபர் அட்டாக், இந்த மாதிரியான அட்டாக், இந்த மாதிரி தாக்குதல்கள் வலையமைப்புகளை ஸ்தம்பிக்க வைக்கிறது, இணையதளத்தை முடக்கிறது, அதை ஹேக் செய்யறது, இந்த மாதிரியான திருடி எடுக்கிறது, இப்படியான பல வழிகளும் கூட அந்த போர் யுக்திகளில் ஒன்றாக மாறி இருக்கிறது இப்போது.
ம் ம் ம்
ஆகவேதான் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு இந்தியாவுக்கு பின்னடைவு என்றுதான் சொல்லப்படுகிறது. அது எப்படி இந்திய இராணுவத்தினுடைய இணையதளத்தை மீது பாகிஸ்தான் கை வைத்தது? கை வைக்கிற அளவுக்கு பலவீனமாகவா இருந்தது?
அப்படி ஆமா இருந்தது. இப்பொழுது இந்த சைபர் தாக்குதலால் ஏற்பட்ட இந்த பாதிப்புகள் தொடர்பாக இப்போது ஆய்வுகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. என்ன
இதே வழியில மோடி அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதியை அழைத்திருக்கிறார்.
ஓ அழைத்திருக்கிறார், வாரன் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக கண்டனங்களை அங்கே ரஷ்ய ஜனாதிபதி மோடிக்கு தொலைபேசி வாயிலாக அழைப்பை ஏற்படுத்தி பகிர்ந்து கொண்டார். எனது கண்டனத்தை வெளியிடுகிறேன் என்று சொல்லி. எனவே இப்ப அழைப்பையும் விடுத்திருக்கார், வாரன்னு சொல்லிட்டாராம்.
உண்மையில இந்த இந்தியாவும் ரஷ்யாவும் என்று சொல்லும் போது இன்று நேற்றல்ல மிக நீண்ட கால பந்தத்தை கொண்ட நாடுகளா. அதாவது ஒரு கட்டத்துல ஒரு காலகட்டத்துல இந்தியா மீது பல நாடுகள் போர் தொடுத்து இந்தியா தனித்து நிற்கிற ஒரு நிலைமை காணப்பட்டது. அந்த நேரத்துல கடல் மார்க்கமாக வந்த ரஷ்ய கப்பல்கள் இப்ப கை வைப்பாப்போம் இந்தியா மீது என்று இந்தியாவுக்கு பாதுகாப்பு அரண்களை கடலிலே உருவாக்கியது. அந்த மாதிரி அப்போதே ரஷ்யா இந்தியாவுக்கு கை கொடுத்திருக்கிறது.
நெருக்கமான நாடுகள் தான் என்ன. ரைட், ஓகே, பொறுத்திருந்து பார்ப்போம்.